Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருளை எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கே நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாகவே ஆர்டர் பண்ணிக்கலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கு நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் பேசலாம். இன்றைக்கி நம்ம அது ஒரு வாட்ஸ்அப் லிங்க் தான். அதை கிளிக் பண்ணாலே ஏற்கனவே இருக்க அவைலபிள் ப்ராடக்ட் அதோட ப்ரைஸ் இமேஜ் எல்லாம் வரும். அதன் மூலியமாகவே மற்ற பொருள் வேணாலும் வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு கெண்டி தான். இது கொஞ்சம் பெரிய சைஸ் கெண்டி, நல்லா கனமாக வெயிட்டாக உள்ளதும் கூட. கெப்பாசிட்டி பார்த்தோம்னா ஒரு 1/4 லிட்டருக்கிட்ட பிடிக்கும். பெரிய சைஸு. சைஸ் 3.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 1400 ரூபாய், 1400ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது தேக்கு மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிளேட்டு தான். இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. நல்ல பெரிய சைஸு, நல்லா ரேகையோடே இருக்குது. அப்படியே வாங்கிட்டு வந்த வாக்கில் போட்டிருக்கோம். சைஸ் வந்து 10 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 1600 ரூபாய், 1600ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்த பார்க்குறது சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு பித்தளை தூக்கு தான். மோஸ்ட்லி பெரிய பொருட்கள் கூட கிடைக்கிறது, சின்ன பொருட்கள் ரொம்ப கிடைக்கவே மாட்டேங்குது, ரொம்ப டிமாண்டாக இருக்குது. இது நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. நல்லா நம்ம ஒரு எண்ணெய் இதுவும் வச்சு நம்ம கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகணும், அந்த மாதிரி இதுகளுக்கெல்லாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல கண்டிஷனில் உள்ளது. ஒரு கெப்பாசிட்டி பார்த்தோம்னா ஒரு 400 ml, அரை லிட்டர்கிட்ட பிடிக்கும். 400 ml கிட்ட பிடிக்கும். சின்ன சைஸ் தான். 4 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 1300 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 1300. அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு குண்டான் தான். இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. உள்ள ஃபுல்கா ஈயம் உள்ள நல்ல புத்தம் புது ஈயமாக இருக்கக்கூடியது. அதே மாதிரி இந்த குண்டான் வந்து அடி பேஸ் வந்து அவ்வளோ கனமாக இருக்குது. தூக்கி பார்த்தோம்னாலே நமக்கு அது தெரியும். நல்லா அடி பிடிக்காமல் எதுவும் நம்ம செய்யறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கூட்டு வைக்க அந்த மாதிரி இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். சைஸ் வந்து 4 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ஒரு முக்கால் லிட்டருக்கிட்ட அந்த மாதிரி பிடிக்கும் கொள்ளளவு. ஸோ 950 ரூபாய், 915 விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய 2 கோவலை தான். நம்ம இது மல்டிபர்பஸாக எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா உள்ள ஈயத்தோடு தான் இருக்கக்கூடியது. ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. நம்ம தண்ணி மோந்து எதுவும் புழங்குறதுக்கு பாத்ரூமில் கோவலை மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி வேணாலும், இல்லை நம்ம கிச்சன் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. ஒன்று 5 இன்ச்சு சைஸ், இன்னொன்று 5.25 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 1/4 இன்ச்சு அந்த அரை இன்ச்சு தான் டிஃப்ரென்ஸ் வரும். ரெண்டு செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். 1600 ரூபாய், 1600ன்னு விலை கொடுக்குறேன். அடுத்ததாக பார்க்குறது ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு இது தூக்கு தான். இது தூக்குன்னா உங்களுக்கு எதுவும் பொருள் கொட்டி வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கக்கூடியது. இதுவும் நல்ல கண்டிஷனில் உள்ளது. நல்லா பெரிய சைஸு.
சைஸ் வந்து உங்களுக்கு 7 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. நல்லா கனமாக அழுத்தமாக நல்லா கம்பி கொடுத்து மடக்கி விட்ருக்காங்க. நம்ம பருப்பு இந்த மாதிரி எதுவும் பொருள் கொட்டி வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். 1700 ரூபாங்க, 1700ன்னு விலை கொடுக்குறேன். நல்லா வாஷ் பண்ணக்குள்ள நம்ம கைக்கு ஈஸியாக இருக்கும். 7 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. கெப்பாசிட்டி பார்த்தோம்னா ஒரு 1.25 லிட்டர் கிட்ட பிடிக்கும். அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு சொம்பு தான். அது நேற்று போட்டிருந்ததை பார்த்துட்டு கேட்டிருந்ததுனால திரும்ப வாங்கிட்டு வந்திருக்கேன். இது அதை விட பெரிய சைஸ் சொம்பு, நல்ல கண்டிஷனில் உள்ளது தான் இதுவும். இது வந்து உங்களுக்கு 6 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. இதுவும் உங்களுக்கு 1.25 லிட்டர் பிடிக்கும். நல்லா கொஞ்சம் பெரிய சைஸு. 1400 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 1400. அடுத்ததாக பார்க்குறது வந்து ரெண்டு கரண்டி தாங்க. இது வந்து ரெண்டுமே ஈயம் பூசின கரண்டி. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஈயம் பூசின கரண்டி, 11 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. கரண்டி வந்து இது ரெண்டு கரண்டியும் 900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது வந்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு குழம்பு குண்டான் தான். இதுவும் நல்ல கண்டிஷனில் உள்ளது. சைஸ் வந்து 3 இன்ச்சுக்கு 9 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. நல்ல ஹைட்டு கம்மியாக நல்லா அகலமாக இருக்கக்கூடியது. இது வந்து உங்களுக்கு 1900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்தா பார்க்குறது வந்து ஒரு வெண்கல சொம்பு தான். வெண்கல சொம்பு நம்ம கடை கடைக்கே போட்டுகிட்டே இருக்கோம். நல்ல கனமாக இருக்கக்கூடிய சொம்பு இதெல்லாமே. நல்ல லேசாக தட்டினாலே வைப்ரேட் ஆகக்கூடியது. அந்த காலத்தில் உள்ள வெண்கல சொம்பு 4.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ஒரு அரை லிட்டர் கிட்ட பிடிக்கும், 600 ml அந்த மாதிரி பிடிக்கும். 1100 ரூபான்னு விலை கொடுக்குறாங்க, 1100. அடுத்தா பார்க்குறது பால் தூக்கு தான். பால் தூக்கு தொடர்ச்சியாக கேட்டுகிட்டே இருக்கிறதுனால திரும்ப திரும்ப போட்டுகிட்டே இருக்கோம். இது ரெண்டு பால் தூக்கும் ஒரே மாதிரி இருக்கக்கூடியது. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. வெளியிலேயே நல்ல கண்டிஷனில், உள்ளேயே நல்ல ஈயத்தோடு இருக்கக்கூடியது. சைஸ் வந்து பெருசு வந்து 9 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது, சின்னது வந்து 7 இன்ச்சு சைஸு. இதுவும் அதே மாதிரி நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது தான். நல்ல ஈயம்லாம் நல்ல புது ஈயமாகவே, அதாவது அந்த காலத்து பீஸு புழங்காமல் செஞ்ச வாக்கில் இருக்கக்கூடிய ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்கக்கூடியது. 7 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 2200 ரூபா, 2200ன்னு விலை கொடுக்குறேன். அதிலே பெரிய சைஸ் வந்து 2600 ரூபா, 2600ன்னு விலை கொடுக்குறேன். அடுத்ததாக பார்க்குறது மங்குங்க. மங்கில் இருக்கக்கூடிய ஒரு இதுதான். இது வந்து ஜட்ஜ்வேர்னு சொல்லக்கூடிய ஒரு மங்கு, இங்கிலாந்து மங்குன்னு சொல்கிறது, எனாமல் வேர். இந்த பிராண்டுக்கே வந்து காஸ்ட் இங்கே கூட தான் வந்து இந்த மாதிரி பிராண்டு நேமுக்கு இருக்கிறது. ஏன்னா இதெல்லாம் வருஷம் உள்ளது, எத்தனையோ வருஷத்துக்கு முந்தினது. ஈபேல இருக்க விற்கக்கூடிய ஒரு பேட்டர்னில் இருக்கக்கூடியது இந்த மங்கெல்லாமே ஸ்டிக்கரோடு இருக்கக்கூடியது. நல்ல கண்டிஷனில் இந்த கலரில் மோஸ்ட்லி பிளாக் தான் கிடைக்கும். இந்த மாதிரி சில நேரங்களில் மட்டும்தான் வித்தியாசமான கலர்ஸ் கிடைக்கும். சைஸ் 3.5 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு சைஸு, 2800, 2800ன்னு விலை கொடுக்குறேங்க.
நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. அடுத்ததாக பார்க்குறது தேக்கில் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ் தான். இந்த பாக்ஸ் நல்ல வித்தியாசமான நல்ல ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கக்கூடிய பாக்ஸ். நல்லா உங்களுக்கு பென்சில் பேனாவெல்லாம் போட்டு வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பீஸு. இதுவும் நல்ல கண்டிஷனில் உள்ளது தான். நல்ல பேனா பென்சில் போட்டுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம ரீடிங் டேபிள்குள்ளேயே நம்ம வச்சுக்கலாம். மல்டிபர்பஸாக எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சைஸ் பார்த்தோம்னா உங்களுக்கு நல்ல மூடியும் நல்ல கண்டிஷனில் உள்ளது தான். சைஸ் வந்து உங்களுக்கு 9 இன்ச்சுக்கு 4.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியதுங்க. ஹைட் வந்து 4 இன்ச்சு ஹைட்டு. பாக்ஸோட அளவு வந்து 9 இன்ச்சுக்கு 4.5 இன்ச்சு. ரேட் வந்து 1900 ரூபாய், 1900ன்னு விலை கொடுக்குறேன். நல்ல கண்டிஷனில் உள்ளது. ஒரே மாதிரி பொருள் திரும்ப திரும்ப அதே பொருள் வேணும்னா உடனே கிடைக்காது. அப்பப்போ கிடைக்க கிடைக்க நம்ம போட்டுகிட்டே இருக்கோம். அதே மாதிரி வித்தியாசமான பொருட்களாக அப்படி எல்லாமே நம்ம இங்கே தேட முடியாது. கிடைக்கிறது இந்த பொருள் கிடைக்கிறதே இங்கே ரொம்ப டிமாண்டாக இருக்குது. அடுத்தா பார்க்குறதும் தேக்கில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாண்டு தான். இதுவும் நல்ல வித்தியாசமான ஒரு ஸ்டாண்டு. வரம்பு ஃபுல்லாக பார்த்தோம்னா அழகாக ரவுண்டாக கொஞ்சம் கொஞ்சம் சுருள் சுருளாக வர்ற மாதிரி மடக்கி இது பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பூஜை கூட மாதிரி கூட இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ கண்டிஷன் நல்லா இருக்குது. அடியில் பாதம் வச்சது நல்ல வித்தியாசமாக இருக்கக்கூடியது. இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் இன்றைக்கி செய்யறதுக்கே ஆள் இல்லை. இந்த ஹேண்டில் செய்ய ஆள் இல்லை. அவ்வளோ அழகாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. சைஸ் பார்த்தோம்னா உங்களுக்கு இதுவும் ஹைட் பார்த்தோம் 4 இன்ச்சு இருக்கக்கூடியது தான் ஹைட்டு. அந்த பாக்ஸ் அளவுக்கு சொல்கிறேன். கைப்பிடியோடு பார்த்தோம்னா கூட வரும். பாக்ஸோட ஹைட்டு 4 இன்ச்சு. உங்களுக்கு நீள அகலம் பார்த்தோம்னா 10 இன்ச்சுக்கு 7 இன்ச்சு வரக்கூடியது. கைப்பிடியோட ஹைட் பார்த்தோம்னா 7.25 இன்ச்சு அந்த மாதிரி வரும். அந்த தேக்கு ஸ்டாண்டு வந்து 2800, 2800ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது ஒரு ஆப்பிள் தூக்கு தான். ஆப்பிள் தூக்குனா இது பெரிய சைஸ் ஆப்பிள் தூக்கு. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய பெரிய சைஸ் ஆப்பிள் தூக்கு. நல்ல கனமாக இருக்கக்கூடியது. 7 லிட்ரு கெப்பாசிட்டி பார்த்தோம்னா 7 லிட்ரு கெப்பாசிட்டி. 9 இன்ச்சுக்கு 9 இன்ச்சு. இப்போ சைஸ் வந்து நல்ல பெரிய சைஸ் ஆப்பிள் தூக்குது. இது வந்து உங்களுக்கு 3900 ரூபான்னு விலை கொடுக்குறேன் ஆப்பிள் தூக்கு, 3900. இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதாங்க. எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.